Hi guys, welcome to Muppadai Training Academy. So பசிக்குதா மதியம் சாப்பாட்டுக்கு? வீடியோ பார்த்துட்டு போய் நல்லபடியாக சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிட்டுட்டு கூட வந்து வீடியோ பொறுமையாக பாருங்க. பட் நம்ம நிறைய கொஸ்டின்ஸை கற்றுக்கிட்டு போனோம். ஸோ நாங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய ஒரு நாளைக்கு எவ்வளவோ கொஸ்டின்ஸ் நம்ம கடந்து போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம மதியம் பார்க்க போகிறது இன்னைக்கு அறிவியல் தான், SI அல்டிமேட்ல. ஓகேவா? அறிவியலை பார்க்க போறீங்க. ஸோ அறிவியலை கூடவே சேர்ந்து பாருங்க, நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பெரும்பாலும் நாங்கள் கூட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் கொடுக்கறது எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான். அதாவது கேள்வி அதற்கான பதில். ஆனால் கொடுக்கக்கூடிய விளக்கங்களும் கொடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தகவல்களையும் முக்கியமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். ஏன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் சொல்றேன்னுட்டு. ஏன்னா நம்மளுடைய TNUSRB எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும் கொஸ்டின் ஆன்சர் அது மாதிரியும் கேள்விகள் கேட்பாங்க, கூற்று சம்பந்தப்பட்ட மாதிரியும் கேள்விகள் கேட்பாங்க. அப்ப கூற்று சம்பந்தப்பட்ட மாதிரி கேள்விகள் கேட்கறதுக்கு நாங்க சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா தகவல்களும் நாங்க சொல்லக்கூடிய அதை பத்தின டீடைலான இன்ஃபர்மேஷனும் தான் ரொம்ப முக்கியமா படும். அதனால அதை மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ இப்ப நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டைம் வேஸ்ட் பண்ணாம, which element is used for treating diarrhea? எந்த தனிமங்கள் வயிற்றுப்போக்குக்கு மருந்தாக பயன்படுகிறதுன்னு கேக்குறாங்க. அதாவது தனிமங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோலயே பார்த்துட்டோம். நேற்றைய வீடியோலயே 118 தனிமங்கள் இருக்கு. அதுல புக்ல வந்து 92 தனிமங்கள் இயற்கையாக கிடைக்கப்பெற்ற தனிமங்கள்னு சொல்லியிருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய 26 தனிமங்கள் வந்து செயற்கையாக கிடைக்கப்பெற்ற தனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரையறுத்திருப்பாங்க. சோ அதுவுமே ஸ்கூல் புக்ல டேட்டா கொஞ்சம் தப்பா இருக்கு. நான் சொன்னேன் டேட்டா மாத்தி 104 24ன்னு சொல்லிட்டு. சோ எது வேணாலும் பாருங்க, ஆப்ஷன்ல எது இருந்தாலுமே கரெக்ட் தான். ஆனா நம்ம அதுக்கு ப்ரூஃப் பண்றதுக்கு நம்ம கிட்ட சாலிடான எவிடன்ஸும் இருக்கு. சோ தனிமங்கள்ல அதே மாதிரி உலோகங்கள் எத்தனை இருக்கு அப்படின்றது உங்களுக்கு கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். 72 உலோகங்கள் இருக்கு. அதாவது மொத்தமா 118 தனிமங்கள்ல எத்தனை உலோகங்கள் இருக்கு? 72 உலோகங்கள் இருக்கு. சோ இங்க வந்து நமக்கு வந்து வயிற்றுப்போக்குன்னு ஒண்ணு ஏற்பட்டுச்சுன்னா பெரும்பாலும் இதுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு எலமெண்ட் வந்து யூஸ் ஆக போகுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பிஸ்மத். சோ இந்த பிஸ்மத் தான் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வயிற்றுப்போக்கை வந்து கியூர் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க. சோ நிறைய பேராமெடிக்கல்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க. சோ அதுல ஒரு பர்பஸா நம்மளுக்கு டயரியா ப்ராப்ளம் இருந்ததுன்னா பிஸ்மத் வந்து நமக்கு அந்த மெடிசன்ல இருக்கும்போது நமக்கு கண்டிப்பா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அது கியூர் ஆகும். சோ பிஸ்மத் வேறு சில பர்பஸஸ்க்கும் பயன்படுத்துறாங்க. சோ ஒரு ஃபியூசிங் ஒயர்ஸ், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் அந்த ஃபியூசிங் ஒயர்ஸ் அதுக்கெல்லாம் கூட இது யூஸ் பண்றாங்க. பட் மேஜரா நம்ம இதுல வந்து ஒரு டயரியா ப்ராப்ளம்க்கும் இந்த எலமெண்ட் யூஸ் பண்ணுவாங்களான்னா ஆமா யூஸ் பண்ணலாம் பிஸ்மத். சோ இதை பத்தின அதிகப்படியான தகவல்கள் வேற எதுவும் இல்ல. சோ நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடலாம். இதுல நிறைய விஷயங்களை சொல்லலாம். Which non-metal is in liquid state at room temperature? திரவ நிலையில் உள்ள அலோகம் என்ன? எல்லாருக்குமே உலோகம் கேட்டா தெரிஞ்சிடும். மெட்டல் இந்த இடத்துல அலோகம் இல்லாம உலோகம்னு வந்துருந்துச்சுன்னா that means இங்க நான் மெட்டல்னு கொடுத்திருக்காங்க. மெட்டல்னு கேட்டா எல்லாருமே என்ன சொல்லுவீங்க? Hg என்று அழைக்கப்படக்கூடிய மெர்க்யூரி. ஓகேவா? பாதரசம். பாதரசம் தான் திரவ நிலையில் உள்ள ஒரே உலோகம். அதாவது நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லயும் அது எப்படி இருக்கும்? திரவ நிலையில இருக்கும். ஆனா இங்க கேட்டிருக்கிறது என்ன? அலோகம் கேட்டிருக்கேன். சோ அது எந்த அலோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் இருக்கார் பாரு, இந்த அலோகம் மாடர்ன் பீரியாடிக் டேபிள், நவீன ஆவர்த்தன அட்டவணையில் 17வது குரூப், அந்த குரூப் ஹாலோஜன் குரூப்னு சொல்லுவாங்க. 17வது குரூப் என்னது? ஹாலோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபேமிலியை சேர்ந்தவர் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா இவரு. அப்ப இது ஒரு முக்கியமான விஷயம். அப்ப அந்த அலோகத்தை கொடுத்துட்டு அவர் எந்த குரூப்னு கூட நம்ம கேட்கலாம். 17வது குரூப், அது என்ன குரூப்? ஹாலோஜன் குரூப். யார் அவருன்னு பாத்தீங்கன்னா புரோமைன். புரோமைன் தான் அலோகத்துல திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரே அலோகம் ஆகும். அப்ப அவர் எந்த குரூப்? 17வது குரூப் ஹாலோஜன் அப்படின்னு சொல்லிட்டேன். இருக்கக்கூடிய 118 தனிமங்கள்ல ரெண்டே தனிமங்கள் தான் நார்மலான ஒரு ரூம் டெம்பரேச்சர்ல திரவ நிலையில இருக்கும். அதுல ஒண்ணு பாதரசம், அது உலோகம். இன்னொன்னு என்னது? அலோகம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா புரோமைன். சோ இந்த ரெண்டு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது 17வது குரூப்பை சேர்ந்தது. அது மட்டும் இல்லாம நவீன ஆவர்த்தன அட்டவணை உருவாக்கியவர் யாருன்றது நேத்தே சொல்லிட்டோம், மேண்டலியோ அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான். ஓகேவா? அடுத்தது, who described the process of fermentation? Fermentation என்ற process உருவாக்குனவங்க யாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இவர் தான் உருவாக்குனார். யாருன்னு பாத்தீங்கன்னா 1857ஆம் ஆண்டு உருவாக்குனார். யாரு? லூயிஸ் பாஸ்டர் அவர்கள் தான். So Louis Pasteur. So Louis Pasteur அவர்கள் தான் 1857ஆம் ஆண்டு நொதித்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையே என்ன பண்ணாரு, கண்டுபிடிச்சார். என்ன சார் நொதித்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாக்டீரியா அதை சிதைலம் அடைஞ்சு இன்னொரு விஷயமா மாத்துறது. இது வந்து பயோகெமிக்கல் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ப்ராசஸ்? பயோகெமிக்கல் ப்ராசஸ், உயிரி வேதியியல் முறைன்னு நினைக்கிறேன். I think in Tamil உயிரி வேதியியல் முறை. சோ பயோகெமிக்கல் ப்ராசஸ்னா பயாலஜிக்கலா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. நீங்க நார்மலா பாப்பீங்க, தயிர் புளிச்சிருச்சு, பால் இது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? பாக்டீரியா. அப்ப பாலை நான் தயிரா மாத்துறேன்னா அங்க ஒரு பாக்டீரியா செயல்படுது, சும்மா கிடையாது. பால் போய் ஊத்தி வச்சுட்டு தயிரா மாறு தயிரா மாறு ஓம் ஜண்டா மந்திரம் போட்டா மாறிட போதா? கண்டிப்பா கிடையாது. அதுல வந்து ஒரு பாக்டீரியம் செயல்படுது. அப்ப நொதித்தலினுடைய அடிப்படையில தான் ஒரு விஷயம் வந்து அங்க பயோகெமிக்கல் ப்ராசஸ் வந்து நடக்குது. அதன் மூலமா தான் ஒரு விஷயம் ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயமா மாறுது. இதுக்கு முக்கியமான காரணங்களா எதுன்னு சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியாஸ் தான். சோ பாக்டீரியால நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்களும் இருக்கு, கெட்டது செய்யக்கூடிய பாக்டீரியாக்களும் இருக்கு. சோ நம்மளுக்கு அந்த பாலை தயிரா மாத்துறதுக்கு எந்த பாக்டீரியா பயன்படுதுன்றது உங்க எல்லாருக்குமே தெரியுமே, லாக்டோபெசிலியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா தான். சோ அது நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு வகையான பாக்டீரியா. அந்த பாக்டீரியா தான் அதை அந்த ப்ராசஸ் வந்து இன்னொரு ப்ராசஸா மாறுது. அப்ப பெஸ்ட் எக்ஸாம்பிள் தயிராவதல், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஈஸ்ட் அது சொல்லுவீங்கல்ல. சோ அது எல்லாமே நொதித்தல் முறையில தான் நடக்குது. இதை தான் வந்து யார் கண்டறிந்தாருன்னு பாத்தீங்கன்னா லூயிஸ் பாஸ்டர் அவர்கள் கண்டறிந்திருப்பாங்க. எந்த வருஷம்? 1857. அப்போ ஒரு கொஸ்டின் அதோட டீடைல் மட்டும் பார்க்காம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கொஸ்டின் என்னைக்குமே உங்களுக்கு மறக்காது. ஓகேவா? அடுத்த நாலாவது கேள்வி, the first fully processed synthetic fibre எதுன்னு கேக்குறாங்க. முதல் முதலில் கண்டறியப்பட்ட செயற்கை இழைகள் எதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ எல்லாருமே நைலான் ரேயான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ்ல இருப்பீங்க. ஆனா யார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு முன்னாடி ரேயான் அப்படின்னு யாராவது மனசுல வச்சிருந்தீங்கன்னா அது தப்பு. ரேயான் கிடையாது. யாருன்னு பாத்தீங்கன்னா நைலான் தான் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட செயற்கை பட்டு. ஏன் சார் ரேயான் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இல்ல, ரேயான்ல வந்து நேச்சுரல் இயற்கையா கிடைக்கக்கூடிய செல்லுலோஸ்ல வந்து இருக்கக்கூடிய இதை வந்து பயன்படுத்திட்டு இருப்பாங்க. இயற்கையா கிடைக்கக்கூடிய செல்லுலோஸ் அதை வந்து பயன்படுத்தி இருக்கிறதுனால அது வந்து முழுமையான செயற்கை இழையா வந்து என்ன பண்ணப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப செயற்கை இழைகள் என்று சொன்னால் எதுதான்? நைலான். இதுதான் ஃபுல்லா synthetic fibre, full and full synthetic fibre. அதாவது கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி அந்த செயற்கை இழைகளை உருவாக்கி அதன் மூலமா உருவாக்குறது நைலான் தான். சோ அதுக்கு ஒரு பேரே இருக்கு, பாலிமரைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலிமரைசேஷன் அதுதான் அந்த பேர், ப்ராசஸ் உடைய பேரு. நேத்து இரும்பு துருப்பிடிக்கிறத பத்தி ஒரு ப்ராசஸ் சொன்னேன். அது என்ன ப்ராசஸ் சொன்னேன்? கால்வனைசேஷன். சோ கால்வனைசிங் முறைப்படி தான் வந்து இரும்பு துருப்பிடித்தல இருந்து அந்த குரோமியம் ஜிங்கும் சேர்ந்து நமக்கு என்ன பண்ணுதுன்னு சொன்னேன், தடுக்குதுன்னு சொன்னேன். அந்த மாதிரி இதனுடைய ப்ராசஸ் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பாலிமரைசேஷன். சோ பாலிமரைசேஷன் முறைப்படி தான் நைலான்ன்ற ஒரு செயற்கை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா உருவாக்கப்படுது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, PET எதனுடைய அக்ரானிம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. PET என்பதனுடைய விரிவாக்கம் என்ன? எல்லாருமே சொல்லிடுவீங்க, பாலிஎத்திலீன் டெராப்தலேட். இது easy, polyethylene terephthalate. So expansion கேட்டாங்கன்னா அசால்ட்டா சொல்லிடுவீங்க. பட் ஆனா அதனுடைய ப்ராசஸ் தெரியணும்ல. அந்த PETனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பாலிமர் ரெசின். அது ஒண்ணும் இல்ல, பாலிமர் ரெசின். ரெசின்னா என்ன? நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. உங்களுடைய திருமண பூக்களை நீங்கள் பத்திரப்படுத்த வேண்டுமா, உங்களுடைய திருமண மாலையில் இருக்கக்கூடிய பூக்களை நீங்கள் பத்திரப்படுத்த வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூ போட்டு மேல ஒரு கம்மு மாதிரி ஊத்துவாங்க. அது ரெசின் மாதிரி ஃபார்ம் ஆகி அப்படியே ஒரு கண்ணாடி மாதிரி ஆயிடும். சோ நமக்கு விசிபிளா டிரான்ஸ்பரண்டா விசிபிளா, அதான் ரெசின். அப்ப அது ஒரு பாலிமர் ரெசின் தான் என்னன்னு சொல்றாங்கன்னா PET சொல்றாங்க, பாலிஎத்திலீன் டெராப்தலேட். சோ அந்த ரெசின் எது எதுக்கெல்லாம் பயன்படுது? நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம போட்டு வைக்கக்கூடிய கண்டெய்னர் இருக்குல்ல, பாட்டில் கண்டெய்னர்ஸ், அதை தயாரிக்க பயன்படுது. கிளாஸ் ஃபைபர்ஸ், கண்ணாடி இழைகளை தயாரிக்க பயன்படுது. கிளாஸ் ஃபைபர் கண்ணாடி இழைகளை தயாரிக்கிறதுக்கு முக்கியமா பயன்படுது எது? இந்த பெட்டு. சோ இதனுடைய பயன்பாடுகள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேவா? சோ கண்ணாடி இழை தயாரிக்க பயன்படுது. அந்த ஃபுட்டு, அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்றோம்ல, அதுக்கு பயன்படுது. வேற எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா துணிகளுடைய இழைகள், fibres for clothing, fibres for clothing, துணிகளுக்கு இழைகளா செய்ய பயன்படுது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பெட் அப்படின்னா என்னன்னு, ஓகேவா? சோ அடுத்த ஆறாவது கேள்வி, the world's first antibiotic is. உலகின் முதல் ஆன்டிபயோட்டிக் மருந்து என்ன? ஊருக்கே தெரியும், உனக்கு தெரியாதா? யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெனிசிலின் தான். பெனிசிலின் எதுக்கு பயன்படுத்த? ஆன்டிபயோட்டிக்னா என்ன, ஆன்டிபைரட்டிக்னா என்ன, இதுக்கு வித்தியாசம் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சார் ஆன்டி ஆன்டின்னு சொல்றீங்களே, ஆன்டிபயோட்டிக் ஆன்டிபைரட்டிக், அதோட வித்தியாசத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஆன்டிபயோட்டிக் என்ன பண்ண போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உடலில் வந்து இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கு எதிராக என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா போராடும். அதாவது பாக்டீரியாஸ் அதெல்லாம் இருக்குல்ல, சோ அதுக்கு எதிராக வந்து போராடி அவற்றை வந்து என்ன பண்ணும், கொல்லும். இதுதான் ஆன்டிபயோட்டிக் செய்ய வேண்டிய வேலை. சோ இது வந்து கண்டுபிடிக்கும் பொழுது அவருக்கு ஒரு மிகப்பெரிய அவார்டே கொடுக்கலாம். அவர் இல்லைன்னா இன்னைக்கு பல உயிர்கள் என்ன ஆயிருக்கும் பாத்தீங்கன்னா இறந்துதான் போயிருக்கும். யார் அவர் கண்டுபிடிச்சவர்? பெனிசிலின் கண்டுபிடிச்சவர் அலெக்சாண்டர் பிளெமிங் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. யாருக்கு? அலெக்சாண்டர் பிளெமிங் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மருத்துவ குணத்துள்ள ஒரு பெனிசிலின் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது எதுக்கு எதிராக செயல்படும்? மைக்ரோ ஆர்கானிசம்ஸ்க்கு எதிராக, நுண்ணுயிர்களுக்கு எதிராக செயல்பட்டு அவற்றை வந்து என்ன பண்ணும், கொல்லும். ஆன்டிபைரட்டிக் என்னன்னு பாத்தீங்கன்னா பைரட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. பயிர்.
பைரட்டிக். பைரா அப்படின்னு வந்துச்சுனாலே அது எதை குறிக்குதுன்னா வெப்பத்தை குறிக்குது. அப்ப உடலில் உள்ள வெப்பத்தை ஃபீவர் வந்துச்சுன்னா குறைக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் ஆன்டிபயோட்டிக். ஸோ ஆன்டிபயோட்டிக் உடலில் ஏற்படக்கூடிய வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுகளுக்கு எதிராக போராடுறது. ஸோ பெனிசிலின் கண்டுபிடிச்சாரு அலெக்சாண்டர் பிளெமிங் அவர்களுக்கு. அதற்கு காரணமாக 1945வது வருஷம் என்ன பரிசு வழங்கினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நோபல் பரிசை வழங்கியிருப்பாங்க. என்ன பரிசு வழங்கியிருப்பாங்க? நோபல் பரிசை வழங்கியிருப்பாங்க. அப்ப அலெக்சாண்டர் பிளெமிங் அவர்களுக்கு 1945ஆம் ஆண்டு நோபல் பரிசுக்கு வழங்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? பெனிசிலின் மருந்தை கண்டுபிடித்தார். இன்னும் கூட ரெண்டு பேர் பார்ட் பண்ணிருப்பாங்க, but major credits goes to Alexander Fleming அவர்களுக்கு தான். சோ ஆன்டிபைரட்டிக்னா என்னன்னு டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கோ. பயாட்டிக், பைரட்டிக் ரெண்டுத்துக்குமே டிஃபரன்ஸ் தெரிஞ்சு படி. ஓகேவா? சோ அடுத்து ஏழாவது கேள்வி, how many species of butterfly found in Western Ghats? மேற்கு தொடர்ச்சி மலைகளில் எத்தனை பட்டாம்பூச்சி இனங்கள் காணப்படுகின்றன? டிஃபால்ட்டா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ. பட் இதை வச்சு இன்னொரு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஏதாவது சொல்ல போறேனே. ஆக்சுவலி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் எத்தனை வகையான பட்டாம்பூச்சி இனங்கள் இருக்குன்னா 32 வகையான பட்டாம்பூச்சி இனங்கள் இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டினுடைய தேசிய பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டாம்பூச்சி தான் தேர்வெடுத்திருக்காங்க. சோ சாரி, மாநில பூச்சி. மாநிலத்துக்கு மரம் இருக்கு, மாநிலத்துக்கு விலங்கு இருக்கு, மாநிலத்துக்கு மரம் இருக்கு, மாநிலத்துக்கு பழம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பார்த்தோம். தமிழ்நாட்டுடைய மாநில மரம் என்ன? பனை மரம். தமிழ்நாட்டுடைய மாநில விலங்கு என்ன? வரையாடு. தமிழ்நாட்டுடைய மாநில மலர் என்ன? செங்காந்தல். பழம் என்ன? எல்லாமே தெரியும்ல. சோ ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பார்த்து வச்சிருக்கோம். சோ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா மாநில பூச்சி. சோ அந்த இனத்துல வந்து என்ன எடுத்திருக்காங்கன்னா சிராகோரா அப்படின்னா ஒரு பேர் வரும் ஆக்சுவலா அந்த பட்டாம்பூச்சியோட பேர். ஆனா அதை கரெக்டா நமக்கு தமிழ்ல ஞாபகம் வைக்கணுன்றதுக்காக தமிழ் இங்கிலீஷ்ல வந்து தமிழ் யோவோன் அப்படின்னு வரும். ஆனா அது தமிழ்ல என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா தமிழ் மறவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டாம்பூச்சி தான் நம்ம தமிழ்நாட்டினுடைய மாநில பூச்சி இனத்தை சேர்ந்ததா 2019 அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? சோ தமிழ் ஏவோன், தமிழ் மறவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டாம்பூச்சி இனம். சோ பட்டாம்பூச்சியை பார்க்கும்போது நான் அதோட ரிலேட் பண்ணியிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்தது எட்டாவது, outer surface temperature of silver. சில்வர்னுடைய வெளிப்புற வெள்ளியின் மேற்பரப்பு வெப்பநிலை என்னன்னு கேக்குறாங்க. 462 டிகிரி செல்சியஸ். வெள்ளியினுடைய மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளவு? 462 டிகிரி செல்சியஸ். ஆனா இதை வச்சு இன்னொரு ஒரு முக்கியமான ஆர்டரிங் கொஸ்டின் ஒன்னு சொல்றேன். என்ன ஆர்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அலுமினியம், உனக்கு நான் மொத்தமா ஒரு 4 பாத்திரம் கொடுக்குறேன். அலுமினியம், செம்பு பாத்திரம், காப்பர். ஓகேவா? செம்புனா என்னது? காப்பர். உடனே இங்கிலீஷ்ல சொல்லலையேன்னு சொல்லிடாதீங்க. அலுமினியம் இங்கிலீஷ்லயும் அலுமினியம் தான். செம்பு பாத்திரம் அப்படின்றதுனா காப்பர். வெள்ளி, வெள்ளி அப்படின்னா என்னது? சில்வர். சோ லாஸ்டா வந்து இரும்பு. இந்த 4 பாத்திரத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன். இதுல எதுல நீ சமைச்சா வேகமா சமைச்சு முடிப்பேன்? ஓகேவா? இரும்பு, அயன். சோ எதுல நீ சமைச்சா வேகமா சமைச்சு முடிப்ப? ஏன்னா வெப்பத்தை கடத்தக்கூடிய திறன்கள்ல இதுல ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு வெப்பத்தை கடத்தக்கூடிய திறன் இருக்கு. எதுக்கு குறைவா இருக்கு, எதுக்கு அதிகமா இருக்கு அப்படின்ற கதெல்லாம் இருக்குல்ல. சோ இந்த நாலுமே மெட்டல்ஸ் தான். அலுமினியமும் ஒரு மெட்டல் தான், செம்பும் ஒரு மெட்டல் தான், இரும்பும் ஒரு மெட்டல் தான், வெள்ளியும் ஒரு மெட்டல் தான். ஆனா இதுல எந்த மெட்டலுக்கு வெப்ப கடத்தும் திறன், வெப்பம் கடத்தும் திறன் அப்படின்னா இங்கிலீஷ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா தெர்மல் கண்டக்டிவிட்டி. என்னது?
Thermal conductivity. So thermal conductivity எதுக்கு அதிகம், எதுக்கு குறைவு? ஏன்னா நமக்கு என்ன தெரியுமா பண்ணுவாங்க கொஸ்டின்ல, இந்த மாதிரி ஒரு 4 மெட்டல்ஸ் கொடுத்துட்டு arrange this 4 metals in ascending order or descending order based on thermal conductivities. அதோட தெர்மல் கண்டக்டிவிட்டிஸை பேஸ் பண்ணி நீங்க வந்து அது அசெண்டிங் ஆர்டர்ல இருக்குங்க, குறைஞ்சதுல இருந்து சின்னதுல இருந்து பெருசுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, இருக்கிறது யார் மெதுவா வெப்பத்தை கடத்துவார்னா இரும்பு. என்ன சார் சொல்றீங்க? இரும்பு கடாய ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நான் தொட்டனா பகிர்ந்ததுன்னா அவ்வளோ நேரம் ஆகுது இரும்பு கடாய் சூடாகிறதுக்கு. இரும்பை விட யாருக்கு அதிகமா இருக்கும் வெப்பம் கடத்தும் திறன்? அடுத்ததுன்னா அலுமினியம். அடுத்தது யாருக்கு? அலுமினியம். அதனாலதான் பெரும்பாலும் வீடுகள்ல அலுமினிய பாத்திரத்துல சமைக்கிறோம். ஓகேவா? அலுமினிய பாத்திரத்துல சமைப்பதற்கான காரணம் சீக்கிரமா கொஞ்சம் என்ன ஆகும், இரும்பை விட வேகமா வெப்பத்தை கடத்தும். அப்ப இரும்பு கடாய் வச்சுட்டு அலுமினியத்தை வச்சுன்னா அலுமினியத்தை தான் வேகமா குக் ஆக முடியும். அடுத்தது செம்பு. அலுமினியத்தை விட அடுத்தது எதுன்னு பாத்தீங்கன்னா செம்பு. அதனாலதான் நம்மளுடைய மின்சார ஃபியூஸ் எல்லாம் இருக்குல்ல, ஃபியூஸ்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா செம்பு கம்பி சுத்தி இருப்பாங்க. சோ அதுல மின்சாரத்திலயும் என்ன ஆகும், வெப்பம் இருக்கும். சோ அந்த வெப்பத்தை கடத்தக்கூடியது செம்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா வெள்ளி, லாஸ்ட் தான். அதனால எங்க சார் வெள்ளியை பயன்படுத்திருக்காங்க அப்படின்னா, வெள்ளிலாம் விலை அதிகம். அதனால அதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு ரோட்ல நாங்க ஃபியூஸ் எல்லாம் போறோம்னு வச்சுக்கோ, ஒருத்தன் வீட்லயும் நைட்டு பவர் இருக்காது. ஏன்னா அதையே திருடின்னு போயிடுவானுங்க எல்லாருமே. சோ வெள்ளியில அதனாலதான் பயன்படுத்தல. இல்லைன்னா வெள்ளி கூட நம்ம என்ன பண்ணலாம், ஃபியூஸ்க்கு பயன்படுத்தலாம் தான். வெப்பத்தை கடத்தக்கூடிய திறன் அதுக்குமே அதிகமா தான் இருக்கு. கிட்டத்தட்ட 450 இது இருக்கு அதுக்கு மட்டும் பவர். இவங்க எல்லாம் 50 ரேஞ்சில தான் இருக்காங்க, அவங்க 450 ரேஞ்சிலே இருக்காங்க வெள்ளி. சோ அதனால ஆர்டரிங்ல பார்க்கும்போது இந்த ஆர்டர்ல தான் இருக்கும். அப்ப இரும்பு, அலுமினியம், செம்பு, வெள்ளி, இந்த ஆர்டர்ல போங்க. இது மாதிரி கேட்டா பொழைச்சுக்கோங்க. ஓகேவா? கொஸ்டின்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தான் முக்கியம். The shape of the mosaic virus in tobacco. Mosaic புகையிலை மொசைக் வைரஸ் வடிவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ நிறைய வைரஸஸ் இருக்கு, அதுல இந்த மொசைக் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது வந்து எந்த வடிவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிலிண்ட்ரிக்கல் ஷேப், உருளை வடிவம். Last and final question, the most common and well known antipyretic is, நன்கு அறியப்பட்ட ஆன்டிபைரட்டிக் எதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் இப்பதான் சொன்னேன், ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர்களுக்கு எதிராக செயல்பட்டு நுண்ணுயிர்களை கொல்லும். ஆன்டிபைரட்டிக் அப்படின்னா வெப்பத்தை குறைக்கும். ஏன்னா பைரட்டிக், இந்த பைரட் அப்படின்னாலே என்னன்னு பாத்தீங்கன்னா வெப்பத்தை கூட ரிலேட் ஆகிற வார்த்தை தான். ஏன்னா பைரோமீட்டர் அப்படின்னு ஒரு மீட்டர் இருக்கும், அது வந்து வெப்பத்தை வந்து இந்த சொல்லுவாங்கல்ல ஃபயர் அலாரம் அடிக்கும்ல, நம்ம வந்து திடீர்னு தீ பிடிச்சிச்சு ஒரு பெரிய ஆபீஸ்லனா உடனே ஃபயர் அலாரம் அடிக்கும். எப்படி அடிக்கும்? அந்த பைரோமீட்டர் வந்து சென்ஸ் பண்ணும், ஐயோ இந்த நார்மல் ரூம் டெம்பரேச்சர் அதிகமாயிட்டே போதே, அப்ப நெருப்பு இருக்கு, ரொம்ப சூடாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதை சென்ஸ் பண்ணி என்ன பண்ணும், அலாரம் அடிக்க ஸ்டார்ட் பண்ணும். சோ அந்த பைரட்டிக் அப்படின்னாலே என்னது, சூடு. அப்ப வெப்ப சூட்டை கம்மி பண்றதுக்கு ரெண்டு மாத்திரை, ஒன்னு ஆஸ்பிரின்னு சொல்லலாம், இன்னொன்னு பாராசிட்டமால்னு சொல்லலாம். சோ எது சார் சரி இரண்டு விடைகள் அப்படின்னு பார்க்கும்போது இங்க கொடுத்திருக்கிற வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். The most common and well known அப்படின்னு சொல்றாங்க, எல்லாராலும் நன்கு அறியப்பட்டது. இப்ப நான் திடீர்னு ஒரு ரோட்ல போகும்போது ஐயோ எனக்கு உடம்புலாம் முடியல, ரொம்ப சூடா இருக்குன்னா என்ன இப்படி சொல்லிட்டு ஒரு பேராசிட்டமல் போயிட்டு மெடிக்கல் ஷாப்ல வாங்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த உடனே எல்லாராலையுமே சொல்லப்படுறது ஆஸ்பிரினா பேராசிட்டமல் ஆனா பேராசிட்டமல். சோ பேராசிட்டமல் தான் அனைவராலும் அறியப்பட்ட ஒரு ஆன்டிபைரட்டிக்கா கருதப்படுது. சோ இது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. சோ நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டோம் இந்த வீடியோல. சோ இன்னும் தொடர்ந்து பயணிப்போம், நிறைய விஷயங்களை இன்னும் கத்துக்கிட்டே போவோம், தொடர்ந்து பயணிப்போம். Thank you.